ஆன்மீக ஜோதி அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது Thiruvannamalai யை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். Thiruvannamalai யில் Girivalam செல்வது எப்படி, அஷ்டலிங்கங்களை தரிசிப்பது எப்படி போன்றவற்றை விரிவாக காண்போம். நாம் சென்னையிலிருந்து Thiruvannamalai நோக்கி இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். சென்னையிலிருந்து Thiruvannamalai சுமார் 200 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. வழியில் செஞ்சிமலை கோட்டை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். செஞ்சிமலையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரத்தில் Thiruvannamalai அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து பஸ் மூலமாகவும் ரயில்கள் மூலமாகவும் செல்வதற்கு வசதி வாய்ப்புகள் உள்ளன. வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் கார்களிலும் செல்லலாம். Thiruvannamalai யில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்தவாறே Girivalam வரும்போது ஏற்படும் அனுபவம் மிகவும் அலாதியானது. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது Thiruvannamalai. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம். நினைத்தாலே முக்தி தலம். உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழும் தலம் என்றும் பல்வேறு சிறப்புகளை கொண்டது Thiruvannamalai. Thiruvannamalai யில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. Thiruvannamalai யை வலம் வரும் பொழுது உடலும் உள்ளமும் நலம் பெறுகிறது. திருவண்ணாமலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், தற்பொழுது கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது. Thiruvannamalai யை சுற்றி Girivalam மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு Thiruvannamalai கோயிலுக்கு அருகே இருக்கும் பூதநாராயணரை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணர் தான் Thiruvannamalai யின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எவ்வித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கோயில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வரத் தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படித்தான் தொடங்க வேண்டும் என்பது நியதி. உலகில் இருக்கும் பழமையான மலைகளுள் Thiruvannamalai யும் ஒன்று என்ற கருத்தும் உண்டு. இதன் வயது சுமார் 260 கோடி வருடங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். 2671 மீட்டர் உயரத்துடனும் 16 கிலோமீட்டர் சுற்றளவுடனும் கூடிய கம்பீரமாக காட்சியளிக்கும் Thiruvannamalai மிகவும் சிறப்பு வாய்ந்த Thiruvannamalai.
மலையைச் சுற்றிலும் எண்கோண வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவற்றை அஷ்டலிங்கங்கள் என்று கூறுவர். அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் ஆகியனவாகும். இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பும் உண்டு. இது மட்டுமல்லாமல் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோயில்கள், 7 முருகன் கோயில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என்று மொத்தம் 99 கோயில்கள் கொண்ட தெய்வீக பாதையாகும் இந்த Thiruvannamalai. மேலும் Thiruvannamalai யில் சேசாத்திரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சூரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்கின்றன. அங்கு பக்தர்கள் அனைவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்தும் தங்கலாம். முழு முதற் கடவுளாக விளங்கும் அண்ணாமலையின் அடிவாரத்தை சுற்றி வலம் வரும்போது சக்திமிக்க மூலிகை செடிகளின் காற்றை சுவாசிப்பதால் உடல் நலம் மேம்படுவதோடு மலையின் சக்தி மிகுந்த அதிர்வுகள் நம் வாழ்வை சிறப்பானதாக மாற்றுகிறது. ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் எப்படி அமைதியாக ஆனந்தமாக வயிற்றில் இருக்கும் குழந்தையை மட்டுமே நினைத்து நடந்து செல்வாளோ, அதே போன்றுதான் நாமும் முழுமுதற் கடவுளான சிவபெருமானை மட்டுமே நினைத்து அவருடைய திருப்பெயரை மட்டுமே உச்சரித்து கொண்டு பொறுமையாகவும் பக்தியுடனும் நடந்து செல்ல வேண்டும். Girivalam செல்லும் பொழுது ஓடவோ பேசவோ அல்லது சாப்பிடவோ கூடாது. எண்ணம் முழுதும் அருணாச்சலேஸ்வரரை மட்டுமே நினைத்திருக்க வேண்டும். Girivalam செல்லும் பொழுது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கின்றதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் கிடைக்கும். Girivalam செல்வதற்கு அனைத்து நாட்களுமே உகந்த தினங்கள்தான். அதிலும் பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளப்படும் கிரிவலத்திற்கு மற்ற தினங்களை விடவும் அதிக சிறப்பு உண்டு என்று ஞானிகளும் யோகிகளும் கூறியிருக்கிறார்கள். ஊழ்வினையை நீக்கும் திருவண்ணாமலையான நினைத்தாலே பாவங்கள் தீரும். வலம் வர வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். Girivalam மேற்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள். ஞாயிற்றுக்கிழமைகளில் Girivalam மேற்கொண்டால் சிவலோக பதவி கிட்டும். திங்கட்கிழமைகளில் Girivalam மேற்கொண்டால் இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் Girivalam மேற்கொண்டால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமைகளில் Girivalam சுற்றுவதால் கவலை நீங்கி கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் உண்டாகும். வியாழக்கிழமைகளில் Girivalam மேற்கொண்டால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் விரதம் மேற்கொண்டு Girivalam மேற்கொண்டால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் பிறவிப்பணி நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலப்பாதை பற்றி பகவான் ரமண மகரிஷி கூறியதை கேட்போம். அவர் கூறிய கதை ஒன்று. ஒரு ராஜா குதிரையில் அமர்ந்து காட்டு பூனையை துரத்தி இருக்கிறார். அப்போது எதிர்பாரா விதமாக காட்டுப்பூனை, குதிரை, ராஜா ஆகியோர் இறந்து போனார்கள். மூவரும் ஒரே நேரத்தில் இறந்து போனாலும் குதிரையும் காட்டுப்பூனையும் மோட்சம் அடைந்து விட்டன. ஆனால் ராஜாவுக்கு மட்டுமே மோட்சம் கிடைக்கவில்லை. காரணம், ராஜாவிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையைத்தான் காட்டுப்பூனைக்கு இருந்தது. ராஜாவின் ஆணையை கேட்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் குதிரைக்கு இருந்தது. ஒரே சிந்தனையுடன் ஓடியதால் குதிரைக்கும் பூனைக்கும் மோட்சம் கிடைத்துவிட்டது. ஆனால் பல சிந்தனைகளுடன் காட்டுப்பூனையை துரத்தியதால் ராஜாவுக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கவில்லை. இதே போன்றுதான் கிரிவலமும். மனதில் எந்தவித சிந்தனையையும் அலையவிடாமல் அண்ணாமலையாரை மட்டுமே நினைத்து Girivalam மேற்கொண்டால் இறைவனின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. Girivalam வருவது சிறப்பானது என்றாலும் Thiruvannamalai யில் Girivalam வருவதே மிகவும் புண்ணியமானதாகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. இங்கு மலையை வலம் வந்தால் வளமான வாழ்வை பெற முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. Thiruvannamalai கிரிவல பாதையில் பல சித்தர்களின் ஜீவசமாதிகள் அமைந்துள்ளது. பல சித்தர்கள் தற்போது இங்கு வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கிரிவலத்திற்கு பெரும் சக்தியாக இருப்பதாக இது நம்பப்படுகிறது. Girivalam செல்லும்போது மனிதர்கள் இடதுபுறமாக செல்ல வேண்டும். மலையை ஒட்டிய பாதையில் செல்லக்கூடாது என்பது விதி. இதற்கு காரணம், மலையை ஒட்டிய வலப்புறமாக உள்ள பாதையில் தேவர்கள், ரிஷிகள், சித்தபுருஷர்கள் வலம் வந்து அண்ணாமலையானை வழிபடுவதாக ஐதீகம். இதனாலேயே பௌர்ணமி நாளில் Thiruvannamalai யில் அதிர்வலைகள் நிறைந்திருக்கும். Girivalam என்பது மலையை வலம் வருவது என்பது பொருள். இந்த பழக்கம் துவங்கிய தலம் Thiruvannamalai. முன்காலத்தில் மின்சார வசதி இல்லாத காரணத்தால் முழு நிலவின் ஒளியில் நடப்பது பாதுகாப்பாக இருக்கும் என்பதால் பௌர்ணமி நாளை கிரிவலத்திற்கு ஏற்ற நாள் என்று வகுக்கப்பட்டது. இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் உள்ளன. நவக்கிரகங்களில் சந்திரன் மனோகாரனாக விளங்குகிறார். இதனால் சந்திரனின் ஆற்றல் முழுவதுமாக நிறைந்திருக்கும் பௌர்ணமி நாளில் Girivalam சென்றால் சந்திரனின் ஒளிக்கற்றைகள் நம்மீது பட்டு நேர்மறை சக்திகளை உண்டாக்கும். இதனால் புத்தி, மனம் தெளிவடையும், மனக்குழப்பங்கள் அகலும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது மட்டுமின்றி பல மூலிகைகள் நிறைந்திருக்கும் Thiruvannamalai யை வலம் வரும்போது பௌர்ணமி போன்ற சில சிறப்பான நாட்களில் மட்டுமே தனது ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய மூலிகைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவற்றின் அதிர்வலைகளை நமது உடலில் படும்போது பலவிதமான நோய்கள் அகலும்.
இப்பொழுது நாம் காண்பது துர்வாச முனிவரின் கோயிலாகும்.
இங்கு பக்தர்கள் தங்கள் மனதில் தனக்கு ஒரு நல்ல வீடு அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இங்கு கற்களை அடுக்கி வைத்து அதன் மூலம் அவர்கள் தங்களுக்கு வேண்டிய வீடுகளை சிறப்பான முறையில் கட்டி தன் சொந்த வீட்டில் குடியேறுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது காலம் காலமாக தொன்று தொட்டு நடப்பதால் அனைவரும் முழு நம்பிக்கையுடன் இங்கு வந்து கற்களை அடுக்கி அடுக்கி வைத்து செல்கிறார்கள். பாருங்கள், அடுத்த இடத்தை நோக்கி செல்வோம்.
போகும் வழிகளிலெல்லாம் பல துறவிகளும் பரதேசிகளும் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். Girivalam செல்லும் பொழுது ஆண்கள் சட்டை அணியக்கூடாது. வேட்டி மட்டும் அணிந்து இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு நடக்க வேண்டும். வெறும் வேட்டி மட்டும் அணிந்து செல்லக்கூடாது. பெண்கள் நெற்றியில் பொட்டு, கையில் வளையல் இல்லாமல் Girivalam வரக்கூடாது. காலில் செருப்பு அணியாமல் தான் Girivalam செல்ல வேண்டும். Girivalam செல்லும் பொழுது மலையை பார்த்து ஓம் நம சிவாய என்று சொல்லியபடி நடக்க வேண்டும். வீண் பேச்சுக்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை பேசியபடியே நடப்பது பயனற்றதை தரும். ஆகவே பக்தர்கள் ஓம் நம சிவாய என்று மனதிற்குள் சொல்லியபடியே நடக்க வேண்டும். நினைத்தாலே முக்தி தரும் Thiruvannamalai யில் Girivalam வரும்பொழுது அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் செய்வதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அவற்றை விரிவாக காண்போம். மலையே சிவமாக திகழும் உன்னத திருத்தலம் Thiruvannamalai. ஜோதி வடிவமான Thiruvannamalai நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக திகழ்ந்து வருகிறது. Girivalam வரும்போது 8 திசைகளையும் காக்கும் சிவலிங்கங்களை தரிசனம் செய்வதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரும் கிரிவலப்பாதை முழுவதும் பல கோயில்கள் அமைந்திருந்தாலும் சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோயில்களின் தரிசனம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்திரலிங்கம் தொடங்கி ஈசானிய லிங்கம் வரை அஷ்டலிங்க தரிசனம் கிரிவலத்தின் முழு பயனையும் பக்தர்களுக்கு தருகிறது. நோய்களை தீர்க்கிறது, கடன்கள் அடைபடும், யமபயம் நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், மனம் நிம்மதி பெறும். அஷ்டலிங்க தரிசனத்தில் முதலில் அருள் தருவது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் கிழக்கு திசையில் அமைந்திருக்கும். இங்கு ஐராவதம் என்னும் யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக அருள் தருகிறார். ரிஷபம் துளாராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய இடமாகும். இங்கு வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும் என்பது ஐதீகம். அடுத்தது அக்னிலிங்கம். கிரிவலப்பாதையில் உள்ள அக்னி குலத்தை ஒட்டி அமைந்துள்ளது அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்கப்பிரதட்சணமாக Girivalam வந்தனர். அவர்கள் திருமேனிகள் இந்த இடத்தில் வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சிவம்புலிங்கம் காட்சியளித்தது. அந்த இடம்தான் இன்றளவும் அக்னிலிங்கமாக காட்சி தருகிறது. இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி, பயம் முதலியன விலகும். எதிரிகள் தொல்லை, மனபயம் நீங்கும். மூன்றாவது யமலிங்கம். கிரிவலப்பாதையில் மூன்றாவது லிங்கமாக அமைந்திருப்பது யமலிங்கமாகும். யமராஜன் அங்க பிரதட்சணமாக Girivalam சென்று சிவனை வழிபட்டார். அவர் Girivalam நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கிறது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதர உறவு நீங்கும், கிரிவலப்பாதையில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக Girivalam சென்று சிவனை வழிபட்டார். அவர் Girivalam நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கிறது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்வதால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களின் உறவு நீடிக்கும். நான்காவது லிங்கம் நிருதிலிங்கம். சோன தீர்த்தத்திற்கு அருகே நிருதிலிங்கம் அமைந்துள்ளது. ஹரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுக்குரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டது. அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதிரூப லிங்கம் தோன்றியது. அதுதான் நிருதிலிங்கம். இங்கு வழிபாடு செய்வதால் குழந்தை பாக்கியம் பெற்று சுகவாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் Girivalam வந்து வழிபட்டார். அப்போது கிரிவலப்பாதையின் ஒரு இடத்தில் வானம் தொடும் அளவுக்கு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். வழி திறந்தபோது எதிரில் ஒரு ஒளிமயமான வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அந்த லிங்கமே வருணலிங்கமாகும். இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் மேலும் புகழும் கிடைக்கும் என்பது வரலாறு. ஆறாவது லிங்கமாக வருவது வாயுலிங்கம். மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தியபடியே வாயு பகவான் Girivalam சென்றார். அப்போது அடியண்ணாமலை அருகே சுகந்தமான நறுமணம் வீசியது. அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினார். அங்கு பஞ்சகிருதிகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவில் சிவன் காட்சியளித்தார். அதுவே வாயுலிங்கம். இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். இங்கு வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். கண் திருஷ்டி தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து வருவது குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் Girivalam சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தார். இந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியது குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும், செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. கடைசியாக எட்டாவது லிங்கமாக இருப்பது ஈசான்ய லிங்கம். நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடலெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன் நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசான்ய லிங்கம். கண்களை மூடியபடி ருத்ரமுனிவர் Girivalam சென்றார். அப்போது ஈசான்ய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்புலிங்கமாக காட்சியளித்தது சிவன். கிரிவலப்பாதையின் கடைசி லிங்கம் இதுதான். இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலையை அடையும், முக்தி கிடைக்கும்.
Girivalam சென்றால் என்ன பலன் என்று பொதுவாக பார்க்கலாம். அதாவது நாம் தொடர்ந்து Girivalam செல்வதன் மூலம் வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு வாழ்க்கையின் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஞானம், செல்வம், வாழ்க்கை, கல்வி என அனைத்திலும் உயர்வை தரக்கூடியது கிரிவலமாகும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புதமான சக்தி கிரிவலத்திற்கு உண்டு. ஆகவே அன்பர்களே, Girivalam செல்லும் பொழுது அவசியம் இறைவனை மட்டுமே நினையுங்கள். உங்கள் குடும்ப சண்டைகள், குடும்ப பிரச்சனைகளை எக்காரணம் கொண்டு பேசிக்கொண்டு செல்லாதீர்கள். மேலும் செல்போன்களை முடிந்தளவு பயன்படுத்தாமல் செல்வது மிகவும் சிறப்பானது பலனை தரும். அதுவே அனைவரும் மௌனமாக செல்லுங்கள் அல்லது ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டே செல்லுங்கள். வாழ்வின் எல்லா பயன்களையும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, நம்முடைய ஆன்மீக ஜோதி சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் பண்ணவும், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். தொடர்ந்து நல்ல வீடியோக்களை நாங்கள் தர உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.